முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
I B C Bakthi சேனலுடைய shirdi யாத்திரையில் நாம் இப்போது தரிசிக்கவிருப்பது மகாலட்சுமி மந்திர்.
சாய் ராமாய வித்மஹே ஆத்மா ராமாய தீமஹி தன்னோ பாபா பிரச்சோதயாத். shirdi sai baba உந்தன் பதங்கள்
பக்தருக்கு பாலா கணபதி சிம்பின்ற பக்தருக்கு தீராத ஒரு வயிற்று வலி வந்தது. அப்ப அவர் வந்து பாபா கிட்ட வந்து கேட்டப்ப அவர் என்ன சொன்னாரா, நீ வீட்டுக்கு போ, தயிர் சாதத்தை எடுத்துக்கோ, நேர மகாலட்சுமி மந்திருக்கு போ, அங்க வாசல்ல ஒரு கருப்பு நாய் நிற்கும், அந்த நாய்க்கு போடு, அந்த நாய் சாப்பிட்டுடுச்சுன்னா உன் வயிற்று வலி போயிடும்னாரு. அவர் வந்து தயிர் சாதம் வீட்டுல இருக்குமா இருக்காதா, கருப்பு நாய் இருக்குமா இருக்காதா, பாபா இந்த மாதிரி சொல்லிட்டாருன்னு அதே ஒரு சந்தேகத்துல சிந்தனையில வீட்டுக்கு போறார். போனா அங்க சாதமும் இருக்கு, தயிரும் இருக்கு, கலந்து எடுத்துன்னு வர்றார். கரெக்டா மகாலட்சுமி இந்த மந்திர் வீட்டு வாசல்ல பாத்தீங்கன்னா ஒரு நாயும் கருப்பு நாயும் இருக்கு. அந்த நாய்க்கு போட்ட உடனே அந்த போ நாய் சாப்பிட்ட உடனேயே அவருக்கு வயிற்று வலி உடனடியாக தீர்ந்து விடுகிறது.
உந்தன் பதங்கள் பணிந்து ஆரத்தி எடுத்தும் ஆரத்தி சாய்பா.
shirdi யாத்திரையில் ரஹதா என்ற இடத்தில் இந்த ஒரு புண்ணிய ஸ்தலம் ஏகமுக தத்தர். இது மாதிரி ஒரு தத்தரை நம்ம வந்து எங்கேயுமே பார்க்க முடியாது. இதை வந்து சற்று கூர்ந்து கவனித்தால் ஒரு ஒரு பெண்ணுடைய முகமாகவே தெரியும். இங்கே உபாசனி மகாராஜ் அவர்களுடைய பிரதான சிஷ்யை கிட்டத்தட்ட எட்டு ஒம்பது வயசுலேயே இங்கே வந்துட்டாங்க. இங்கே நான் பூஜை பண்ணுறேன், இங்கே நான் இருக்கேன் அப்படின்னு. அவர்களால் அந்த உபாசனி மகாராஜ் அவர்களுடைய பூஜையால் ஈர்க்கப்பட்டு அந்த ஒம்பது வயதில் இங்கே வந்து சேர்ந்த
IBC பக்தி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இது IBC பக்தி எக்ஸ்க்ளூசிவாக வழங்கும் பிரம்மாண்டமான shirdi yatra. நாம் shirdi யில் பாபா மாமியுடன் தரிசிக்க இருக்கிறோம். Sponsored by Madurai Sri Murugan travel agency. இருபத்தி மூன்று கிளைகள், முப்பத்தி ஆறு வருட அனுபவம் கொண்ட சுற்றுலா நிறுவனம். துவாரகமாயி ஆத்ம ஞானியர் மையம், புழுதிவாக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற இடம்.
IBC பக்தி சேனலுடைய shirdi யாத்திரையில் நாம் இப்போது தரிசிக்கவிருப்பது மகாலட்சுமி மந்திர்.
ஆத்மா ராமாய தீமஹி தன்னோ பாபா பிரச்சோதயாத். shirdi sai baba உந்தன் பதங்கள் பணிந்து ஆரத்தி எடு.
இந்த மகாலட்சுமி மந்திரில் தான் இந்த மந்திருடைய வாசலில் ஒரு பக்தருக்கு, பாலா கணபதி சிம்பின்ற பக்தருக்கு தீராத ஒரு வயிற்று வலி வந்தது. அப்போ அவர் வந்து பாபா கிட்ட வந்து கேட்டப்ப அவர் என்ன சொன்னாரா, நீ வீட்டுக்கு போ, தயிர் சாதத்தை எடுத்துக்கோ, நேர மகாலட்சுமி மந்திருக்கு போ, அங்கே வாசல்ல ஒரு கருப்பு நாய் நிற்கும், அந்த நாய்க்கு போடு, அந்த நாய் சாப்பிட்டுடுச்சுன்னா உன் வயிற்று வலி போயிடும்னாரு. அவர் வந்து தயிர் சாதம் வீட்டில் இருக்குமா இருக்காதா, கருப்பு நாய் இருக்குமா இருக்காதா, பாபா இந்த மாதிரி சொல்லிட்டாருன்னு அதே ஒரு சந்தேகத்தில் சிந்தனையில் வீட்டுக்கு போகிறார். போனால் அங்கே சாதமும் இருக்குது, தயிரும் இருக்குது, கலந்து எடுத்துன்னு வர்றார். கரெக்டாக மகாலட்சுமி இந்த மந்திர் வீட்டு வாசலில் பார்த்தீங்கன்னா ஒரு நாயும் கருப்பு நாயும் இருக்குது. அந்த நாய்க்கு போட்ட உடனே அந்த போ நாய் சாப்பிட்ட உடனேயே அவருக்கு வயிற்று வலி உடனடியாக தீர்ந்து விடுகிறது. பாபா வாழ்ந்த பொழுது வந்து இருந்து தரிசித்த இடம் இது. இந்த அஷ்டலட்சுமியும் இதில் இருக்காங்க, இங்கே இருக்காங்க. வெள்ளியில் உருவ உருவம் வந்து பொறிச்சிருக்கு, நீங்கள் பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய ஸ்தலம் இது. மகாலட்சுமி அஷ்டமாக அஷ்டலட்சுமியும் இருக்கும் இடம். பாபா வந்திருந்து தரிசித்த ஒரு புண்ணிய தலம் இது.
உந்தன் பதங்கள் பணிந்து ஆரத்தி எடுத்தோம்.
ஆரத்தி சாய்பாபா உந்தன் பதங்கள் பணிந்து ஆரத்தி எடுத்தோம்.
shirdi sai baba உந்தன் பதங்கள் பணிந்து ஆரத்தி எடுத்தோம். ஆரத்தி சாய்பாபா. தாயும் நீயும் தந்தையும் நீ வழி காட்டும் குருவும் நீ.
தாயும் நீயும் தந்தையும் நீ வழி காட்டும் குருவும் நீ.
அல்லாவும் நீ.
shirdi யாத்திரையில் ரஹதா என்ற இடத்தில் இந்த ஒரு புண்ணிய ஸ்தலம் ஏகமுக தத்தர். இது மாதிரி ஒரு தத்தரை நம்ம வந்து எங்கேயுமே பார்க்க முடியாது. தத்தாத்திரேய அவதாரிகளை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த தத்தாத்திரேய பகவான் வந்து ஒரே ஒரு முகத்தில் இங்கே காட்சி அளிக்கிறார், அற்புதமாக காட்சி அளிக்கிறார். இதை வந்து சற்று கூர்ந்து கவனித்தால் ஒரு ஒரு பெண்ணுடைய முகமாகவே தெரியும். இங்கே உபாசனி மகாராஜ் அவர்களுடைய பிரதான சிஷ்யை கிட்டத்தட்ட எட்டு ஒம்பது வயசுலேயே இங்கே வந்துட்டாங்க. இங்கே நான் பூஜை பண்ணுறேன், இங்கே நான் இருக்கேன் அப்படின்னு. அவர்களால் அந்த உபாசனி மகாராஜ் அவர்களுடைய பூஜையால் ஈர்க்கப்பட்டு அந்த ஒம்பது வயதில் இங்கே வந்து சேர்ந்த அந்த பெண் தெய்வமான கோதாவரி தாயார் அவங்க இங்கே வந்து இங்கே ஏகமுக தத்தாத்திரேயரை வடிவமைக்கிறோன்னு உபாசனி மகாராஜ் நினச்சி இது பாபா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கி இங்கே ஏகமுக தத்தாத்திரேயர் வ இங்கே வடிவமைக்கப்பட்டார்.
இந்த இடம் இது தத்தாத்திரேயரை கூர்ந்து கவனித்தால் நம்ம கோதாவரி மாதா மாதிரியே அம்மா அப்படியே இருக்கும் என்று அப்படின்னு அவங்களுடைய சிஷ்யர்கள் எல்லாரும் சொல்றாங்க. இங்கே ஏக்கமுக தத்தாத்திரேயர், அதாவது தத்தாத்திரேயர் ஒரு முகத்துடன் காட்சி அளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடம் வந்து இது வந்து இந்த ராகத்தா என்ற இடம். இங்கே வந்தால் இங்கே தத்தாத்திரேயருடைய ஒரு முகத்தினுடைய தரிசனத்தை இங்கே காணலாம், வேற எங்கேயும் பார்க்க முடியாது. தத்தாத்திரேயர்னாலே பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த மூன்று தலைகளை உடைய, மூன்று குணங்களை உடைய, மூன்று அம்சங்களுடைய அந்த ஒரு உருவத்தை தான் நம்ம பார்க்க முடிகிறது. இந்த இடத்துல மட்டும் ஏக்கமுக தத்தாத்திரேயரை நாம தரிசிக்கலாம்.
அம்மா, இப்ப ஷீரடியில இருக்க மகாலட்சுமி கோவில் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது?
பாபா வாழ்ந்த காலம் முதற்கொண்டு அதுக்கு முன்னாலே இருந்தே அந்த அஷ்டலட்சுமிகள் அவர்களும் வந்து திரு திருவுருவங்கள் அங்கே இருக்கு. அந்த திருவுருவம் இப்போ வந்து அதை வந்து விரிவாக்கம் செஞ்சிருக்காங்க. அது புனர் நிர்மாணம் செய்து பெரிதாக கட்டியிருக்கிறார்கள். பழைய அந்த பாபா வாழ்ந்த காலத்து முன்னாடியிலிருந்தே இருக்கக்கூடிய அந்த மகாலட்சுமி மந்திரில் அஷ்டலட்சுமிகளை கொண்ட திருவுருவ விக்கிரகத்தை இன்னும் அதே பழைய உருவத்தோடு நம்ம வந்து பார்க்கலாம். அப்போ இந்த மகாலட்சுமி மந்திர் வழியாக பாபா வந்து அடிக்கடி அந்த காலம்பர் தினமும் இருந்திருந்து அந்த தெரு வழியாக வரும்பொழுது மகாலட்சுமி மந்திர் வழியாகத்தான் சுற்றி வருவாராம். வரும்பொழுது மகாலட்சுமி மந்திருக்கும் வருகை தந்திருக்கிறார் பாபா.
உந்தன் பதங்கள் பணிந்து ஆரத்தி எடுத்தோம்.
அம்மா, எங்களுக்கு இன்னைக்கு சாய்பாபாவை வழிபடுறதுக்கு ஒரு வழிபாட்டு முறை சொல்லிக் கொடுங்க அம்மா.
இன்றைய பாபாவினுடைய ஒரு வழியை பின்பற்றி நாம் வந்து பின்பற்றக்கூடிய அந்த ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, யாரை பற்றியும் நாம் புறம் பேசக்கூடாது. பாபா வந்து இது ஒரு மிக கொடுமையான ஒரு சொல்லை கொண்டு விளக்குகிறார். சொல்லும் பொழுது அவரே சொன்னார், ஆமாம் இது தாங்கிக்க முடியாத சொல் தான், இருந்தாலும் இதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். என்ன சொல்றாருன்னா, ஒருவரை பற்றி புறம் பேசுபவர்கள், பின்னால் இருந்து அவர்களை பற்றி தவறாக பேசுபவர்கள் எப்படின்னா, சாக்கடையில் உள்ள கழிவுகளை உண்பதற்கு, மலத்தை உண்பதற்கு சமானமானவர்கள்ங்கிறார். ஏன்னா அது அப்படிப்பட்ட ஒரு தவறான ஒரு விஷயம். ஒருவர் ஒருவருடைய செயல்பாடுகள் உனக்கு பிடிக்கவில்லையா, நேரடியாக பேசிவிடு. நீ பண்றது தப்புப்பா, இந்த மாதிரி பண்ணாத, எனக்கு பிடிக்கல இது. அவரை விட்டு விட்டு அவருக்கு பின்னால் அவரை பற்றி பேசுவது என்பது மிகவும் தவறான காரியம். அதே மாதிரி shirdi யில் ஒரு நிகழ்ச்சியே நடந்தது. என்ன நடந்ததுன்னா, ஒருத்தர் என்ன பண்றார், பாபாவை பார்க்கறதுக்காக, அவர் ஒரு வக்கீல், அவர் வந்து ரொம்ப தூரம் பிரயாணம் பண்ணி வரார். வந்த உடனேயே பாபா கிட்ட வந்து அவங்க உட்கார்றார், எதுவுமே பேசலை. இதுதான் பாபாவுடைய ஒரு அற்புதம். பாபா சொல்றாரு, அதுவும் அவர் வந்து உணர்த்தும் விதம் எப்படி இருக்கும் தெரியுமா? யாரையும் கூப்பிட்டு டைரக்டா நீ இந்த மாதிரி சொன்னியே அது தப்பு அப்படி சொல்ல மாட்டார். அப்படி சொன்னா அவருடைய மனசு புண்படும், எல்லாருக்கும் முன்னாடி அவமானமாக உணர்வார் அவர். அவர் என்ன சொன்னார்னா, எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, என்னை கும்பிட வரணும், என்னை பார்க்க வரணும், என்னை தரிசிக்க வரணும், எங்கிட்டேருந்து ஆசீர்வாதம் வாங்க வரணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் என்ன பண்ணுறாங்க, சில பேர் விசாரிக்கிறாங்க, என்னை பற்றி உட்காந்து பார் ரூமில் அவதூறு பேசுகிறாங்க, என்னை பற்றி உட்காந்து இவங்க எப்படி அப்படி அப்படிங்கிறது கொஷின்லாம் கேட்குறாங்க. அதுதான் ஆச்சரியமாக இருக்குன்றார். அந்த பார் ரூம்ங்கிறது அவர் சொல்கிறது வந்து வக்கீல்கள் வந்து பார் ரூம்ங்கிறதுல டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அதில் அவர் டிஸ்கஸ் பண்ணியிருக்கார். அவர் என்ன டிஸ்கஸ் பண்ணியிருக்காருன்னா, பாபாங்கிறது ஒரு குருவா, கடவுளா, அவர் கடவுளுடைய அவதாரமா, அவரை போய் ஏன் வணங்க வேண்டும், அவரை போய் ஏன் தரிசிக்க வேண்டும், இப்படியெல்லாம் ஒரு டிஸ்கஷன் நடந்திருக்கு. அந்த டிஸ்கஷனுக்கு அவரும் ஒரு உடன்பாடாக ஒரு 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 உடனே ஒரு இதுவாக இருந்திருக்காரு அங்கே அந்த இடத்துல. அவர் வந்து அதை மறுக்கல. அதை அப்போ இவருக்கு தெரிஞ்சு போச்சு உட்கார்ந்து இருக்கிறவருக்கு, ஆகா பாபா என்னதான் சொல்கிறாரு அப்படின்னு. இதுதான் பாபா கூட இருந்தவர்கள் அப்படியே அவர்கள் உள்வாங்கி கொள்ளுமாறு ஒரு அறிவுரையை அவர் வழங்குவார். என்னதான் சொல்கிறாரு, நான் செய்தது தவறு, பாபாவை தரிசிக்க வரும்பொழுது அவரை பற்றி விசாரித்து அவரை பற்றி வந்து ஒரு சந்தேகத்தோடு நாம் வரக்கூடாது. இப்போ ஒரு ஒருத்தரை வந்து வந்து நம்ம பார்க்க வரும்போது அவரை பற்றி சந்தேகத்தோடு வரும்பொழுது எப்படி நமக்கு நம்பிக்கையை பிறக்கும்? சந்தேகம் நம்பிக்கை இரண்டு வேறு வேறு துருவங்கள் இல்லையா? அப்போ பாபா சொல்கிற முக்கியமான ஒரு விஷயம் வந்து பொறுமையும் நம்பிக்கையும் தான். நம்பிக்கை ஒருத்தருக்கு வரும்போது சந்தேகம் ஒருத்தருக்கு இருக்கக்கூடாது, அதுதான் மெயின். இப்போ அதனால் சொல்கிறார், நீ வந்து ஒருவரை பற்றி தவறாக, மகானாக இருந்தாலும் மனிதனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவரிடம் ஒரு விஷயம் பிடிக்கவில்லையா டைரக்டாக நீ பேசிரு. அவரை பற்றி பின்னால் வந்து புறங்கூறுவது என்பது மிகவும் தவறான காரியம், அதை செய்யாதீர்கள்ன்றது பாபாவினுடைய கூற்று. இன்றைக்கு பாபாவினுடைய ஒரு வழியை பின்பற்றி இனிமேலும் வாழ்நாளில் நாம் அந்த மான அந்த காரியங்களை செய்வதை தவிர்க்கலாம். ஓம் சாய்ராம்.
இதே மாதிரியான பல இடங்களை நம்ம அடுத்த வீடியோல தரிசிக்க போகிறோம். அதுவரையும் IBC பக்தியினுடைய இந்த எக்ஸ்க்ளூசிவ் shirdi யாத்ரால இணைந்திருங்கள். இந்த வீடியோல பாபா மாமி சொல்லுகின்ற பாபாவை வழிபடுகின்ற இந்த முறைகளை உங்களோட வாழ்க்கையிலையும் பின்பற்றுங்கள். பாபாவினுடைய நிறைவான அருளை பெறுங்கள். I B C Bakthi exclusive Shirdi Yatra presented by Madurai Sri Murugan Travel Agency. இருபத்தி மூன்று கிளைகள், முப்பத்தி ஆறு வருட அனுபவம் கொண்ட சுற்றுலா நிறுவனம். துவாரகமாயி ஆத்ம ஞானியர் மையம், புழுதிவாக்கம்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.